Hi friends, நான் தான் உங்களோட Jerry. Welcome back to our channel Tom and Jerry Officials. இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தமிழா தொக்கு பிரியாணி அப்படின்ற ஒரு கடை நம்ம டிஆர்ஜே ஹாஸ்பிட்டல் நியர்பை வந்து பார்த்திங்கன்னா லொக்கேட் ஆகிருக்கு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா காம்போ biryani வந்து பார்த்திங்கன்னா ஒன் தேர்ட்டி ருபீஸ் தான் கொடுக்குறாங்க. சொன்னால் நம்புவீங்களா? ஆமாங்க, வாங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதை ட்ரை பண்ணுறதுக்கு நானும் டாமும் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி கொஞ்சம் அஃபிஷியல் ஒர்க் இருந்ததுன்ட்டு பெருங்குடி வரைக்கும் போயிருந்தோம். போயிட்டு ரிட்டர்ன் வர வழியில தான் இன்றைக்கி நம்ம இதை ட்ரை பண்ணலாம் சொல்லிட்டு. பட் ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கன்னா நானும் டாமும் இந்த இடத்துல சாப்பிட்ணும் சாப்பிட்ணுன்னு ஒரு ஆசை எங்கள் ரெண்டு பேருக்குமே. அப்படி என்ன தான் நல்லா இருக்குன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக நான் சொல்லிகிட்டே இருந்தேன் டாம் கிட்ட. சரி ஓகே சாப்பிட்லாம் சாப்பிட்லான்னு அவங்களும் சொல்லிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி நம்ம அதை வந்து பார்த்திங்கனாக்கா எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிட்டு எப்படி இருக்குன்றதை நீங்கள் நம்ம சேனலில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஆளுன்றதை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு மிஸ் ஆகாமல் வந்து சேரும். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா காம்போ biryani. காம்போ பிரியாணியில் என்னென்ன கொடுக்குறாங்க, ஒன் தேர்ட்டி ருபீஸ்க்கு இது வர்த்தா வர்த் இல்லையான்றது நீங்களே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். சாப்பாடு எப்படி இருக்குன்றதை நான் சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். ஒன் தேர்ட்டி ருபீஸ்க்கு என்னென்ன கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ரெண்டு பேர் சாப்பிட்ற அளவுக்கு குவான்டிட்டி இருக்குது biryani. கூட வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் தொக்கு வைக்கிறாங்க. சிக்கன் தொக்குல நம்ம கிட்டேயே ப்ரிஃபர் பண்ணுறாங்க. அவங்க லெக் பீஸ் வேணுமா இல்லை பீஸ் வேணுமா இல்லை எலும்பா வேணுமான்றது நம்ம கிட்ட ப்ரிஃபர் பண்ணுறாங்க. நம்ம என்ன வேணும் சொல்கிறோமோ அதை தான் அவங்க வச்சு கொடுக்குறாங்க. நாங்கள் இன்றைக்கி என்ன கேட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா லெக் பீஸ் தான் கேட்டிருந்தோம். எங்களுக்கு ஒரே ஒரு பீஸாக இருந்தாலும் பரவாயில்ல, லெக் பீஸாக வச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி அந்த அண்ணனும் நான் தேடி பார்த்துட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. நம்ம தேடுற லெக் பீஸ் கிடைக்குதா கிடைக்கலையான்றதை மறக்காமல் பாருங்கள். கிடச்சிருச்சு. சரி ஓகே, இதுக்கு கூட என்னென்ன வைக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு முட்டை வச்சு கூட வந்து பார்த்தீங்கன்னாக்கா கேசரி வைக்கிறாங்க ஸ்வீட்டுக்கு. நிறைய இடத்துல கேசரி இல்லாத டைமில் வந்து பார்த்திங்கன்னா இவங்க பிரெட் அல்வாவும் வச்சு கொடுக்குறாங்க. பிரெட் அல்வா இல்லாத டைமில் கேசரி வச்சு கூடவே வந்து பார்த்திங்கனாக்கா ஆனியன் ரைட்டா வச்சு கொடுக்குறாங்க. ஒன் தேர்ட்டி ருபீஸ்க்கு வர்த்தான்னு கேட்டால் ஓகே, எல்லாமே வச்சு கொடுத்து ஒன் டுவென் ஒன் தேர்ட்டி ருபீஸ்க்கு ரொம்பவே வர்த்துன்னு தான் சொல்ல முடியும். இதே வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா எஸ்எஸ் ஹைதராபாத் பிரியாணிலாம் போனாக்கா த்ரீ டுவெண்ட்டி கிட்ட வருது biryani. என்ன ஒன்று அவங்க எக்ஸ்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னாக்கா கத்திரிக்காய் பச்சடி கொடுக்குறாங்க. இவங்க கத்திரிக்காய் பச்சடி இல்லை, அவ்வளோதான் வித்தியாசம். ஓகே, டேஸ்ட் வைஸ் எப்படி இருக்குன்றதை பார்த்துடலாமா? சா ரைஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பாஸ்மதி ரைஸில் தான் கொடுக்குறாங்க. பாஸ்மதி ரைஸில் கொடுத்து இது இவ்வளவும் வச்சு நம்மளுக்கு கொடுக்கறதுக்கு வர்த்து தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு டாமை சாப்பிட சொன்னால் இல்லை நீ சாப்பிடுன்னு சொல்லி சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. நாங்கள் இதில் எந்த வித ஒரு பொய்யும் சொல்லலை, அவங்க என்னென்ன வச்சு கொடுக்குறாங்கன்றதையும் சொல்லியிருக்கோம். இதுக்கு முன்னாடி யாருன்னா அங்கே ட்ரை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் சாப்பிடும்போது டேஸ்ட் வைஸ் எப்படி இருந்தது, ஒன் தேர்ட்டி ருபீஸ்க்கு வர்த்தா வர்த்து இல்லையான்றதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இப்போ வாங்க டேஸ்ட்டு பார்த்துடலாம்.
ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எப்படி இருக்குது அப்படின்னா ஓகே, சாப்பிட்றதுக்கு நல்லாவே இருக்குது. காரம் சா காரமாக சாப்பிடுவீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும் இந்த ரைஸு. சூடோடு சாப்பிடும்போது செம்மையாக இருந்துச்சு. இப்போ ஆனியன் வச்சு கொஞ்சம் முட்டை வச்சுக்கலாம். அதில் முட்டை வச்சு இந்த கறி தொக்கும் வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. மூணும் சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட் வைஸ் எப்படி இருக்குன்றதை நம்ம பார்த்துடலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வீட் வந்து லாஸ்ட்டாக எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். டேஸ்ட் வைஸ் வந்து பார்த்திங்கன்னா மூணுமே வந்து மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம லெக் பீஸ் எப்படி இருக்குன்றதை நம்ம டேஸ்ட் பண்ணிடலாம். கறி எந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கா வேகலையா அப்படின்றத. கறி வந்து பார்த்திங்கன்னா நான் அந்த லெக் பீஸை தூக்கும் போதே கொஞ்சம் சதை கீழே விழுற அளவுக்கு இருந்தது. நல்லா பஞ்சு மாதிரி வெந்திருந்தது. Taste wise okay. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.